இந்த பஞ்சத்துல பஞ்சம் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் பொருளாதார வீழ்ச்சி அல்லது இதெல்லாம் காரியங்கள்லாம் நடக்கணும் இல்லையா? இப்போ பர்டிகுலரா இந்த ஒரு வாரத்துல மட்டுமே மிக முக்கியமான கம்பெனிகள் எல்லாம் மிகப்பெரிய பேரிழப்புகளை சந்தித்திருக்கிறது. எல்விஎம்ஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பிரெஞ்சு கம்பெனி, ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி. இவங்க இந்த ஒரு வாரத்துல மட்டுமே நீங்க வருகிற கடந்த நாட்கள்ல மட்டுமே பாத்தீங்கன்னா, அதாவது இன்னும் சொல்ல போனா ட்ரம்ப் பதவியேற்ற பிறகுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல மட்டுமே கிட்டத்தட்ட ஐநூறு கோடி டாலர் இழந்திருக்கிறாங்க. அமெரிக்க டாலர் ஐநூறு கோடி அமெரிக்க டாலர் அப்படின்னு கணக்கு பாத்தீங்கன்னா இந்திய பணத்துக்கு எங்க போய் நிற்கும் நீங்க பாத்துங்க. கிட்டத்தட்ட இன்டூ எண்பது நீங்க போட்டுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இது போயிருக்கிறது. அதுக்கு அடுத்து ஃபேஸ்புக் ஓனர் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அவர் ஐந்து பில்லியன் டாலர் இழந்திருக்கிறார். ஐந்து பில்லியன்னா ஐநூறு கோடின்னு வச்சுக்கோங்களேன், அவர் இழந்திருக்கிறார். இதையும் தாண்டி அடுத்து ஆல்பபெட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இவங்க பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ரெண்டு பில்லியன் இழந்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு பில்லியன்னா இருபத்தி ரெண்டு இன்டூ ஹண்ட்ரட் நீங்க போட்டுக்கணும், அத்தனை கோடி டாலர் அவர்கள் இழந்திருக்கிறார்கள். இதை தாண்டி மிக முக்கியமாக அமேசான் இருபத்தி ஒன்பது பில்லியன் இழந்திருக்கிறாங்க. இது எல்லாத்த விட டாப்பா டெஸ்லா எலான் மஸ்க் பாத்தீங்கன்னு சொன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு பில்லியன் டாலர் இழந்திருக்கிறார். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் சேர்த்து நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மூணு மாசத்துக்குள்ள மட்டுமே இவங்க எல்லாரையும் நீங்க மொத்தமா சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பில்லியன் டாலர் லாஸ் ஆயிருக்கு மூணே மாசத்துல. அந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா வந்து ரெசெஷனுக்குள்ள, அதாவது மிகப்பெரியதான வீழ்ச்சிக்குள்ள தொடங்கிருச்சு, பொருளாதார வீழ்ச்சிக்குள்ள தொடங்கிருச்சு. ஒரு காரியம் சொல்லுது, கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீத அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய போகிறது அடுத்த ஆறு மாசத்துக்குள்ளன்னு. இன்னொரு சிஎன்பிசி அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி நிறுவனம் சொல்லுது அறுபது பர்சன்ட் வரைக்கும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுது. உங்க எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கு சளி பிடிச்சா உலகமே தும்பும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்ளம் உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்கா பாதிக்கப்பட்டா உலகமே பாதிக்கப்படும். ஏன்னா மைய பணம் அமெரிக்கா தானே. சோ இப்ப அமெரிக்காவிலேயே இவ்வளவு பெரிய இது பாதிக்கப்படுகிறது. ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து அறுபது சதவீதத்துக்குள்ள மிகப்பெரியதான பொருளாதார வீழ்ச்சி அமெரிக்காவுள்ள போகிறது. அந்த பாதிப்பு உலகளாவிய பாதிப்பாக இருக்கும். இரண்டாம் உலக யுத்தத்திற்கு முன்பதாக இப்படி ஒரு பெரிய வீழ்ச்சி இங்கிலாந்துல வந்துச்சு. இங்கிலாந்தின் வீழ்ச்சி தான் இரண்டாம் உலக யுத்தத்துக்கு வழிவகுத்தது. இப்போ வல்லரசான அமெரிக்காவில மிகப்பெரிய வீழ்ச்சி தொடங்குகிறது. இது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகை செய்ய போகுது. ஒரு பக்கம் பஞ்சங்கள், ஒரு பக்கம் யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பூமி அதிர்ச்சிகள் போயிட்டு இருக்கு. இயேசு சொன்ன வருகைக்கான அடையாளங்கள் அத்தெல்லாம் துல்லியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சேர்த்து நமக்கு ஒண்ணுதான் சொல்லுது, இயேசு வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். இதை எதையும் தடுத்து நிறுத்த உங்களாலையும் என்னாலையும் முடியாது. பூமி அதிர்ச்சி நாம் நிக்க வைக்க போறோமா, அல்லது பொருளாதார வீழ்ச்சியை காப்பாற்ற போறோமா, அல்லது யுத்தத்தை நிறுத்த போறோமா? ஆனால் இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய வருகை நம்முடைய தலைமுறையில் பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவர் வரும் நாளாகிலும் நாளிகையாகிலும் யாருக்கும் தெரியாது. எக்ஸ்பெக்ட் பண்றோம், நடக்கிற சம்பவங்கள் அதைத்தான் போய் கொண்டிருக்கிறது. ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம்.